ஒரு நற்செயலை செய்கிறோம் அப்படின்னா அதை தொடர்ந்து செய்யணும். அப்போ தான் அதனோட முழு பயனும் நமக்கு கிடைக்கும். இரண்டாவது நாளாக இன்றும் உடற்பயிற்சியை துவங்கினேன். பழைய ஷூ அப்படிங்கிறதுனால அடிபாகம் அப்படியே பெயர்ந்து வந்துருச்சு. அதை அப்படியே கழட்டி வச்சுட்டு வெறுங்கால்லையே ஓட துவங்கினேன். ஏன்னா இங்கே கல் மண் இந்த மாதிரி காலை குத்துற எந்த ஒரு பொருளும் கிடையாது. வண்டிப்பாதை முழுவதுமே அருகம்புற்கள் தான். அதுவும் அந்த பனித்தண்ணியோடு ஓடும் பொழுதே அது ஒரு உன்னதமான உணர்வாக தான் இருக்கும். இன்றும் 2 கிலோமீட்டர் அளவை வச்சு ஓடினேன். ஏன்னா படிப்படியாக அதிகப்படுத்தணும், அப்போ தான் நமக்கு ஸ்டாமினாவும் இன்க்ரீஸ் ஆகும். நேற்றைய தினமே காஃப் பெயின் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஒரு 2-3 நாட்களுக்கு கடினமாக தான் இருக்கும். படிப்படியாக ஓடுறதை அதிகப்படுத்திகிட்டே இருக்கணும். முக்கியமாக நீங்கள் அதிகாலை நேரம் எழுந்து இந்த மாதிரி ஒரு உடற்பயிற்சியில் ஈடுபடுறீங்கன்னா எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். அன்றைய தினமே வந்து சிறப்பாக இருக்கும். நான் இதை நிஜமாகவே காணொளிக்காகவோ ஒரு விளம்பரத்துக்காகவோ சொல்லலை. நிஜமாக நம்ம ஓடணும் அப்படின்னா தான் நமக்கு அந்த ஒரு நல்ல உணர்வுங்கிறது தோன்றும். இதை நான் கல்லூரி நாட்கள்லேயே அனுபவிச்சிருக்கேன். நிறைய தடகள போட்டிகளில் கலந்துக்கிட்டு அதுலேயும் நிறைய வெகுமதிகளை பெற்றிருக்கிறேன். இதை நம்ம விவசாயத்துக்கும் சரி நல்லதொரு அனுபவமாக பயன்படுத்தணுங்கிறதான் என்னோடய நோக்கம்.